Tamil Nadu வழியில் இப்போது கேரளாவும் இணைந்திருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களைப் போலவே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் எஸ்ஐஆருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கக்கூடிய இடத்திற்கு இப்போது நகர்ந்திருக்கிறார். இதற்கு காரணம், கேரளால எஸ்ஐஆரை தடை செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் கேரள உயர்நீதிமன்றமே ஒரு அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறது. தமிழ்நாடுகாவது பரவாயில்ல, நம்மள மாதிரியே அவங்களுக்கு ஆறு மாசம் கழிச்சு தான் எலெக்ஷன் யோசிச்சா அடுத்த மாதம் இன்னும் ஒரே மாதத்தில் கேரளாவில் தேர்தல் நடக்கப் போகிறது. ஒரு மாசத்துக்குள்ள தேர்தலை வச்சுக்கிட்டு எஸ்ஐஆர்னு உள்ள இறங்குறது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு கேரள உயர்நீதிமன்றத்தை இதை பினராயி விஜயன் அவர்களுடைய அரசு நாடியது. என்ன நடக்கிறது கேரளாவில், குறிப்பாக என்னுடைய உள்ளடி அரசியலை விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. SIR என்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிராக ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தரப்பிலும் உச்சநீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கிறது. ரெண்டு வாரம் கெடு கொடுத்துருக்கிறாங்க. அதுபோக தேர்தல் ஆணையத்துக்கு பல கேள்விகளை எழுப்பி அவங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் மூன்றாவதாக கேரளாவும் அதில் இணையப் போகிறது அப்படிங்கிற செய்தி தான் வந்திருக்கிறது. ஏறத்தாழ அந்த பன்னிரண்டு மாநிலங்களில் எதிர்கட்சி மாநிலங்கள் எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எடுக்க வேண்டியிருக்கிறது. லைவ்ல ரிப்போர்ட்டாக இருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Kerala High Court refuses to defer S I R, says state may approach Supreme Court அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். நாங்கள் SIR தொடர்பான வழக்கில் இப்போது தலையிட முடியாது, உச்சநீதிமன்றத்துக்கே போயிடுங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது அப்படின்னு கேரளா அரசு தொடுத்த வழக்கில் ஜஸ்டிஸ் வி ஜி அருண் அவர்கள் இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். முதல்ல என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளாச்சும் மழை பெய்யும், அதற்கு பிறகு பொங்கல் ஹாலிடேஸ் வந்துடும், கிறிஸ்மஸ் வெக்கேஷன் இருக்கு, நியூ இயர் வெக்கேஷன் இருக்கு, இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பணிகளை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு, எக்ஸாம் டைமு, ஆசிரியர்களை அமர்த்த முடியாது, இப்படி பல காரணங்களை சொல்கிறோம். மேற்கு வங்கத்தில் அவங்களுக்கான வெதர் கிளைமேட் காரணம் வேற. ஆனால் கேரளா அரசின் இது நம்மளதை விட இன்னும் ரொம்ப நியாயமான ஒரு கேள்வியாக, ஒரு ப்ரேயராக இருக்கிறது. என்ன அப்படின்னா, டிசம்பர் ஒன்பது மற்றும் பதினொன்றாம் தேதி கேரளா முழுக்க இரண்டு கட்டமாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடக்க இருக்கிறது. நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி தேர்தலை ரெண்டு கட்டமாக நடத்துகிறார்கள். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதற்கான வாக்கு எண்ணிக்கை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக டிசம்பர் பதினெட்டு வரைக்கும் அவங்களுடைய பதவியேற்புகள் இதெல்லாம் முடியறதுக்கான காலமாக கேரளாவினுடைய ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். இதை தான் நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும். கேரளா அப்போ நீங்கள் யோசிக்க, டிசம்பர் ஒன்பது பதினொன்னா ஏறத்தாழ இன்னும் ஒரு மாதத்துக்கும் கம்மியான நாள் தான் இருக்குது. இப்போ உங்கள் ஊரில் வார்டு கவுன்சிலரு, அங்கே நகராட்சி தலைவர், ஊராட்சி தலைவர், அதெல்லாம் அஃப்கோர்ஸ் ஜெயிச்சிட்ட பிறகு கூட யாருக்கு எண்ணிக்கை வருதுங்கிறத பொறுத்து சேர்மனு, மேயர் அதெல்லாம் எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். பட் அந்த வார்டு ஒர்க்கை பார்க்கறதுக்கு எல்லா கட்சியும் நீங்கள் களத்தில் இறங்கணும். பார்ல நாடாளுமன்ற தேர்தல் அது முடிஞ்சிருச்சு, இந்த பக்கம் அடுத்து சட்டமன்ற தேர்தல் நம்ம கூட மே மாதம் வருது. ஆனால் அதற்கு முன்பாக தங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்காக இந்த பக்கம் எல்டிஎஃப்பும் யூடிஎஃப்பும் காங்கிரஸ் ஃப்ரண்ட்டும் அந்த பக்கம் கம்யூனிஸ்டுகள் ஃப்ரண்ட்டும் களமிறங்க போகிறார்கள்ங்கிறத பார்க்குறோம். இன்னும் இருபத்தஞ்சு நாளைக்குள்ள. இப்போ இதுக்கான வேலையை பார்ப்பாங்களா, ஓட்டு கேட்பாங்களா, அந்த ப்ராசஸ்க்குள்ளே போவாங்களா, அல்லது SIR ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு மக்களோட வாக்காளர்களோட ஓட போறாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு இன்னும் லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கணும். என்ன அப்படின்னா, SIR நடைபெற்று முடிகிற வரை உங்களுடைய போன நான்காம் தேதி மூணாம் தேதி நவம்பர் மாதம் நடுராத்திரி பன்னெண்டு மணியோட நாலாம் தேதி விடிய காலையில் பன்னெண்டு அந்த மணியோட எல்லா வாக்காளர் ஐடியும் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னா, அது ஃப்ரீஸ் பண்ணப்பட்டது எப்போ ரிலீஸ் பண்ணப்படும்னா எஸ்ஐஆருடைய ரஃப் டிராஃப்ட் வந்து இதெல்லாம் போய் இன்னும் மூணு மாதம் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணப்படும். இதற்கு நடுவில் ஃப்ரீஸ் பண்ணப்பட்ட வாக்காளர் பட்டியலை வைத்துக்கொண்டு எப்படி நீங்கள் ஒரு தேர்தலை நடத்தி வார்டு மெம்பருக்கு ஓட்டு போட விடுவீங்கன்னு ஒரு கொஷின் ரைஸ் ஆகும். ஒன்று, இப்போ நீங்கள் அதாவது கான்ஸ்டிடியூஷனலி அல்லது லீகலி அது வந்து சரியாக இருக்குமான்னு ஒரு பெரிய கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஏன்னா இப்போ வாக்காளர் பட்டியலை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனுடைய நம்பகத்தன்மை அதை சுத்தப்படுத்தணுங்கிறீங்க. அப்போ உங்கள் ஸ்டேட்மெண்ட் படியே தூய்மை இல்லாத ஒரு வாக்குப்பட்டியலை வைத்துக்கொண்டு எப்படி நீங்கள் தேர்தலை நடத்துவீர்கள், நடத்துவதற்கு எப்படி தேர்தல் ஆணையம் களமிறங்கி இருக்குங்கிறத கேள்வியை நம்ம எலெக்ஷன் கமிஷன் நோக்கி வைக்கணும். கேரளாவின் சார்பில் உங்களுடைய அட்வொகேட் ஜெனரல் கோபாலகிருஷ்ண குருப் ஆஜராகி அவர் என்ன சொல்றாரு, SIR வந்து லோக்கல் எலெக்ஷன்ஸோட கண்டக்ட் பண்ண முடியாது, அது மிக நிச்சயமா சிக்கலுக்குரியதா மாறும், மாநில நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போயிடும். நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷனுக்கான வேலைகள், அதுக்கு ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கறது, இதை பார்க்கணுமா, அது எலெக்ஷன் கமிஷன் தான் செய்ய போகுது. அப்போ அவங்க இப்போ ஃபார்மை ஃபில் பண்ண போயிட்டா இந்த ப்ரிப்பரேஷனே இருக்காது. ஒன்று தேர்தல் குளறுபடியாகும், இல்லை SIR குளறுபடியாகும். ரெண்டு வேலையும் ஒரே அதிகாரிகளே செய்யும்போது மாநில நிர்வாகம் அப்படிங்கிறது ஸ்தம்பிச்சிரும், செய்வதற்கு வழி இல்லாமல் போயிடும், வேற எதையுமே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிற சூழல் உருவாயிடும். தேர்தல் ஆணையத்துக்காக மொத்த மிஷினரியும் கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்றாரு. ஏன்னா எல்எஸ்ஐஜிஸ் நீங்கள் பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் பேரை நாங்கள் ம அங்கே அங்கே வந்து கிராமப்புற பஞ்சாயத்து தேர்தலையே ந நகர்ப்புற தேர்தலையும் நடத்துறதுக்கு நாங்கள் இறக்க போகிறோம். இது போக வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக தேவைப்படுறதுன்னு பார்த்தா எஸ்ஐஆருக்கு கூடுதலாக ஒரு இருபத்தையாயிரம் பேர், அறுபத்தெட்டாயிரம் பேர் செக்யூரிட்டி பர்சனல்ஸு. அப்போ இத்தனை லட்சம் பேரை நாங்கள் உள்ளே கொண்டு வரும்போது இதுவே ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சம், ஒரு ரெண்டே முக்கால் மூணு லட்சம் பேரை நீங்கள் பணியில் உள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து மிக மிக சிக்கலுக்குரியதாக மாறும். ஒரே நேரத்தில் அரசு நிர்வாகத்திலிருந்து மூணு லட்சம் பேரை கொடுக்கும்போது மாநில அரசு அப்படிங்கிறது பேரலைஸ் ஆகக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்துடும் என்கிற ஒரு வாதத்தை கேரள அரசின் சார்பில் அவங்களுடைய அட்வொகேட் ஜெனரல் கோபாலகிருஷ்ண குரூப் எடுத்து வைக்கிறாரு. எஸ்ஐஆருங்கிறது எலெக்ஷன் கமிஷன் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது டிசம்பர் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இதை நீங்கள் செய்யலாம், தற்காலிகமாக இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஒன்று அதை நிப்பாட்ட சொல்லுங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை அவர் முன்வைக்கிறார். ஏன்னா எலெக்ஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு, ஏற்கனவே ஃபுல் ஸ்விங்கில் ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்கிறோம், இவ்வளவு நடக்கும்போது இது தேவையில்லாதது என்கிற விஷயத்தை கேரளா அரசு டிஃப கண்டென்ட் பண்ணுது நீதிமன்றத்தில். ஜஸ்டிஸ் விஜி அருண் அவர்கள் அதை முழுமையாக கேட்டுட்டு கேரளா உயர்நீதிமன்றத்தில் எல்லாம் சரிதான், ஆனால் இதில் இப்போ நாங்கள் கருத்து சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஏன்னா இதே மாதிரியான மனுக்கள் இந்த விஷயங்களை முன்வைத்து உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே மனுக்கள் இருக்கிறது. பட் ஸ்டில் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம் ப்ரொசீஜரலி அப்படின்னு ஜஸ்டிஸ் விஜி அருண் அவர்கள் கேரளா அரசினுடைய தலைமை வழக்கறிஞரிடம் சொல்லுகிறார். அதற்கு பிறகு இப்போ அதில் தீர்ப்பும் வந்திருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் இதில் இப்போது தலையிடுவதற்கோ அல்லது SIR அப்படிங்கிற விஷயத்தை இடைக்காலமாக நிறுத்தி வைப்பதற்கோ உடன்பட முடியாது. காரணம், உச்சநீதிமன்றத்துக்கு நீங்க போயிடுறது பெட்டர். உச்சநீதிமன்றம் எங்களுக்கு சில வழிகாட்டுதல்களை சொல்லி இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிட்டார். ஜுடிஷியல் டிசிப்ளின் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி, அதாவது கேரளா அரசு உள்ள வந்தது தவறுன்னு சொல்லலை, எலெக்ஷன் நடத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பண்ணலாமா கூடாதாங்கிற விவாதத்துக்குள்ள வரவில்லை. மூணு லட்சம் பேர் ஒரே நேரத்தில் போயிட்டாங்கன்னா அரசு என்ன ஆகுங்கிறது சரி தவறுங்கிறதுக்குள்ள வரல. மெரிட்ஸ் ஆஃப் the கேசஸ்க்குள்ள justice Viji Arun அவர்கள் உள்ள வரவே இல்லை. அவர் சிம்பிளா சொல்றாரு, ஏன்னா இதை அப்படியே கட் பண்ணோம்னா ஐந்து ஆறு நாட்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தில் SIR தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் ஜாய்மல்யா பக்ஷி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வந்த அந்த வழக்கில் என்ன பேசப்பட்டது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. இதில் பல பிரேயர்ஸ் எழுப்பியிருக்கிறீங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு நீதிபதிகள் கேட்டாங்க. இந்த பக்கம் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சொன்னார், நீங்கள் ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க அப்படின்னு நாங்கள் தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்குறோம் என்பதாக இது கபில் சிபல் அவர்கள் அதை பதிவு பண்ணதான் ஞாபகம். பிரசாந்த் பூஷனும் அதில் வேறு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சார். பிரசாந்த் பூஷன், கபில் சிபல் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம், உங்களுக்கு ஏன் இவ்வளவு அவசரம் அப்படிங்கிறதாக அந்த உரையாடல் போச்சு. அப்போ ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி ஆஜராகிறாரு. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி பல வழக்குகள் பல மாநிலங்கள்ல எல்லாரும் போடுறாங்க, நீங்க உச்சநீதிமன்றம் எங்களை மனு தாக்கல் செய்யுங்க, அஃபிடவிட் போடுங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிடுறீங்க. நாங்கள் இங்கே போனோம்னா அதே நேரத்தில் ஹைகோர்ட்டில் ஏதாவது ஒரு கேஸ் வரும், அந்த கேஸில் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு மாற்றா வேறு ஒரு தடையை கிடையே கொடுக்குறாங்க அப்படின்னா அது பெரிய சிக்கலாகும், சட்ட ரீதியில குழப்பம் வரும் எனும் போது ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் நினைக்கிறார், அதுவரை இந்த SIR தொடர்பான விவகாரங்கள்லாம் மேலே வந்துருச்சு, இது எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்து பார்த்துக்கிறோம், உச்ச உயர்நீதிமன்றங்கள் இந்த மா இது தொடர்பான வழக்குகளை என்கேஜ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு கருத்தையும் ஓரலாக அப்சர்வ் பண்ணியிருந்தார். ஸோ அதனுடைய நீட்சியாக ஜுடிஷியல் டிசிப்ளின் அப்படிங்கிற வகையில் இந்த ரிட் பெட்டிஷனில் மேற்கொண்டு அதை நாங்கள் என்டர்டெயின் பண்ண விரும்பலை, இதிலிருந்து நாங்கள் பின்வாங்குவது தான் சரியாக இருக்கும், இப்போதைக்கு பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் உச்சநீதிமன்றம் போவதில் எந்த தடையும் இல்லை, இதை ப்ராப்பராக இதனுடைய மெரிட்ஸ்லேருந்து நீங்கள் வாதாடுவதற்கு மேலே போகலாம், உச்சநீதிமன்றத்துக்கு முன்பாக நீங்கள் போவதற்கு எந்த வழி தடையும் இல்லை, it's all clear அப்படின்னு நீதியரசர் குறிப்பிடுகிறார். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல் தேர்தல் ஆணையத்தின் தரப்பில் ஏற்கனவே நாங்கள் பத்து நாள் முடிச்சிட்டோம், இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நாள் கொடுத்தீங்கன்னா மொத்தமாகவே முடிச்சிருவோம் ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷனை, அதுக்கப்புறம் கலெக்ஷன்னா அது ரெண்டு வாரத்தில் முடிச்சிருவோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறது. ஸோ இதன் காரணமாகத்தான், ஏன்னா ECI என்ன பண்ணுறாங்க, கேரளாவில் SIR சம்பந்தமாக எனுமரேஷன் ஃபார்முக்காக பிஎல்ஓஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இன்க்ளூஷனை சேர்க்கிறதுக்கு எலக்ட் எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ் இஆர்ஓஸை போட்டிருக்கிறாங்க. அது போக ஏஇஆர்ஓஸ் இறக்கியிருக்கிறாங்க. இந்த ஏ இஆர்ஓ அல்லது ஏஇஆரோட டெசிஷன் எக்ஸ்க்ளூஷன் இன்க்ளூஷன் அப்படிங்கிறது தொடர்பாக அதுக்கான ட்ரைனிங்ஸ் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்ஸ் ஓவராலாக அதை கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். அப்போ இப்படியான ப்ராசஸ் உள்ளே போகும்போது தான் சிக்கலுக்குரியதாகுதுன்னு அவங்க கேட்கும்போது இந்த லோக்கல் செல்ஃப் கவர்னன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படிங்கிற இடம் வருது இல்லைங்களா, நகர்ப்புற கிராமப்புற உள்ளாட்சி பகுதிகள், ஊர் அதாவது ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான தேர்தல் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. SIR இப்போ வேண்டாங்கிறது அந்த வாதத்தோடு இப்போது கேரளாவும் உச்சநீதிமன்றத்திற்கு நகர்வது தான் அவர்கள் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன். அதை அவங்க பரிசீலித்து கொண்டிருப்பதாகத்தான் கேரளாவிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நமக்கு பதிவு பண்ணுது. ஸோ இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த எஸ்ஐஆர்ல பல லேப்சஸை அடுத்தடுத்த நிலைகளுக்கு கொண்டு வந்திருக்கிறது தேர்தல் ஆணையம் என்கிற இடத்தில் தேர்தல் ஆணையம் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்புக்கு வந்து நிற்கிறது. இப்போ கேரளாவில் நடக்கக்கூடியது ஒரு கிளாசிக் கேஸ். ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் நமக்கு அதை செய்யாததனால் திமுக அரசின் மீது மாற்று கருத்து இருக்கிறது, விமர்சனம் இருக்கிறது. என்னன்னா, ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் தமிழ்நாட்டில் இருந்தது. உங்களுக்கு நினைவு இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பாக ஒரு ஹாஃப் கிராமப்புறங்களில் அந்த உள்ளாட்சி தேர்தல்ங்கிறது நடந்தது. அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதுக்கு அடுத்த பிப்ரவரியிலன்னு நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டில் தான். இப்போ உதாரணத்துக்கு இங்கே சென்னையிலலாம் மேயர் எலெக்ஷன்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் நடந்தது. ஸோ அவங்களுக்கு அஞ்சு வருஷங்கிற டென்யூர் தனியாக இருக்குங்கிற மாதிரியானதும், இவங்களுக்கானது அதுக்கு முன்னாடியே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்ங்கிற ஒரு ஃபேஸ் இருக்குது. இப்போ கிராமப்புறங்களுக்கு எடப்பாடி அவர்களுடைய அந்த கடைசி லாஸ்ட் ஒன் இயரில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. இன்னைய தேதிக்கு தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாமல் இருக்கிறார்கள். அதை நிர்வகிப்பதற்காக தமிழ்நாடு அரசு அதிகாரிகளை நியமித்திருக்கிறார்கள். அதிகாரிகள் அந்தந்த வட்டாரத்தில் கவர்மெண்டினுடைய அதிகாரிகளை அவங்க டெசிக்னேட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிராம பஞ்சாயத்துகளில் அந்த ரோலை இட்டு நிரப்பணும் அப்படிங்கிறதாக ஆர்டர்ஸும் வந்துருச்சு. இப்போ இதுவே வந்து அந்த நேரத்தில் மிக கடுமையான விமர்சனத்துக்குள்ளாச்சு. அது எதிர்க்கத்தக்கதும் கூட. ஏன்னா மக்கள் பிரதிநிதிகள் இருந்து செய்ய வேண்டிய வேலைகளே அல்லது நீக்குப்போக்காக அவங்களுக்கான அப்ரோச்சபிலிட்டி மக்கள்கிட்ட இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு நாளும் ஒரு அதிகாரியால் இட்டு நிரப்பிவிட முடியாது. It has a basic difference. இப்போ தமிழ்நாட்டிலேயே முதலமைச்சரோ அல்லது அமைச்சர்களோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த நெகிழ்வுத்தன்மை அல்ல அக்சசபிலிட்டிங்கிறது கவர்னருக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. கவர்னர்கள் அந்த இடத்துக்கு இறங்கி வர மாட்டாங்கங்கிற பாயிண்ட் இருக்கு. ஏன்னா அவங்க தேர்ந்தெடு அவர் பதவிக்காலம் மேலே இருக்க வர்ற வரைக்கும் இருக்க போகிறோம், நம்ம யாருக்கும் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. செய்யலைனாலும் யார் கேள்வி கேட்டுருவா, என்ன பண்ணிட முடியும், நமக்கு தான் ஆல்ரெடி இருக்கேங்கிற இடத்திலிருந்து அதை அதை அப்ரோச் பண்ணுவாங்க. கடந்த காலத்தில் இப்படியாக அதிகாரிகள் இருந்தபோது மிகப்பெரிய டிசாஸ்டராகத்தான் மாறி இருக்கிறது. மக்களுக்கு ரீச் அவுட் பண்ணுறதுக்கான ஸ்பேஸே இல்லாமல் போச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனாலும் திமுக அரசு அப்படியான இவங்களை தான் நியமிக்கிறாங்க. அவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை கொடுத்து நியமிப்பது அப்படிங்கிற இடத்துக்கு போகிறது, நிர்வகிக்கப்படுகிறது. அது கைண்ட் ஆஃப் பியூரோக்ரஸின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஒருங்கிணைக்கிறது, அவங்களுடைய ரிப்போர்ட்ஸ் வாங்கிக்கலாம், அரசுக்கு ரிப்போர்ட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உள்ளே வரும்போது தான் அந்த சிக்கல் உருவாச்சுன்னு நம்ம பார்த்தோம். ஆக்சுவலாக SIR வரப்போகிறது என்பதற்காக திமுக அரசு அந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் இல்லை, அவங்களுடையது எலெக்ஷனுக்கு முன்பாக, ஏன்னா இப்போ அடு கடைசியாக நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் வரைக்கும் அவங்க ஜெயிச்சுட்டாங்க. இப்போ ஒருவேளை ஒரு உள்ளாட்சி தேர்தலை நடத்தி பாதிக்கு மேலே இல்லை ஒரு கணிசமான அளவு அதிமுக வெற்றி பெறுகிறது, லெஸ் தென் நீங்கள் போன முறை அவங்க டிஎம்கே அந்த மாதிரி ஜெயிச்ச போது அதிமுகவுக்கு எதிரான எதிர்ப்பலை இருக்கிறதுங்கிற ஒரு நரேட்டிவ் செட் ஆக ஆரம்பிச்சது. அது அது உண்மையும் கூட. ஏன்னா பத்தொம்போதுல அவங்களுக்கு மிகப்பெரிய தோல்வி, அதற்கு பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி அப்படிங்கிற போது அது இன்னும் கூடுதலாக தேர் அவங்க வந்து ஆட்சியை இழக்கிறாங்கிற அந்த ஒரு உரையாடலை கட்டமைக்க அதற்கு பிறகு இருந்த காலம் மிக நிச்சயமாக உதவி செய்ததுன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்படியான ஒரு பொலிட்டிக்கல் பர்செப்ஷன் அமைப்பதையோ நரேட்டிவ் செட் பண்ணுறதோ அந்த அட்வான்டேஜ் வந்துவிடக்கூடாது என்பதற்காக திமுக கவனமாக இப்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தலை. அவங்க என்ன ஏற ஏறத்தாழ வரையறை பண்ணுறதோ இல்லை வேற ஏதோ காரணங்களை சொல்லி அவங்க நகர்த்தினாங்க. இதே மாதிரி மகாராஷ்டிராலையும் இன்னமும் தேர்தல் பிஎம்சிக்கான முனிசிபல் கார்பரேஷன் அந்த தேர்தல் இன்னமும் நடத்தப்படாமல் இருக்கிறது. கோர்ட்டு வரைக்கும் போய் கோர்ட்டு அவங்கள தேதியை சொல்லி கட் அண்ட் ரைட்டாக நீங்கள் நடத்தணும்னு தேதியை குறித்து கூப்பிட்டு எலெக்ஷன் கமிஷனை ஏறி ஏறினு ஏறின பிறகு இப்போ அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படியாக அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் ஆளுங்கட்சிகளை பொறுத்துங்கிற மாதிரி அது போயிடும். இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம்னா இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு வேற தல தேர்தல் அதிகாரி, ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் யாருக்கு கடிதம் எழுதுறதுன்னு தெரியாமல் எழுதி ஒரு வழியாக இப்போ ட்ரோல் ஆகிட்டு இருக்காரு பார்த்தீங்களா? அது மாநிலத்தில் இங்கே இருக்கக்கூடியவங்க உள்ளாட்சி தேர்தல் நடத்தக்கூடியவங்க, அதே தமிழ்நாடு அரசினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கிறவர் தான் அசம்பிளிக்கானது இல்லை மற்ற விஷயங்கள் இதை நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. They are directly reporting to இசிஐங்கிற மாதிரியான அந்த விஷயங்கள் இருக்கிறது, இமி இமீடியட் அப்படிங்கிற இடம். ஸோ இப்படியான குழப்பங்களுக்குள்ளே போகாமல் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது திமுக இப்படி செய்திருப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருந்தாலும், கேரளா நாங்கள் வச்சிட்றோன்னு போய் ஆக்சுவலாக அதுக்குமே பல கேசஸ் எல்லாம் போச்சு. வச்சிட்றோன்னு போன நேரத்தில் SIR உள்ள வந்தனால அவங்க மிக மோசமாக மாட்டியிருக்கிறார்கள். கேரளாவுடைய பார்த்தா ஆக்சுவலாக ஒரு ஜென்யூன் கேஸாக இருக்குது. நீங்கள் ஒரே நேரத்தில் எலெக்ஷனுக்கும் நீங்கள் தயாராகணும், அடுத்த ஆறு மாதம் கழித்து வர எலெக்ஷனுக்கு ஓட்டர் லிஸ்ட் எடுக்கணுங்கிறது மிக பணிச்சுமை ஒன்று. இதை விட முக்கியமானது, if the voter roll is been freezed அப்படின்னா How can you let those voters without getting the voter roll purified? உங்களுடைய வாதப்படி தூய்மையற்ற போலி வாக்காளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அதன் அடிப்படையில் ஏன் எஸ்ஐஆரை தொடங்கிய பிறகு இவர்களை ஓட்டு போட விடுகிறீர்கள்? அப்போ எலெக்ஷனை நிறுத்துறோம்னு உங்களால் சொல்ல முடியுமாங்கிற கேள்வி இருக்குது. உச்சநீதிமன்றம் இதற்கான வழிகாட்டுதலை சொல்லுகிறதா, ஒரு தெளிவை கொடுக்கிறதா, இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் எப்படி போகுதுங்கிறத நம்ம மேபி வருகிற இந்த வாரத்தில் அதை ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு பிறகு வரக்கூடிய விஷயங்களை வைத்து வேறொரு காணொலியில் விரிவாக பேசுவோம். அடுத்தடுத்து எப்படி போகுதுங்கிறதையும் பகிர்ந்தோம்.